ஹாய் எவ்ரிஒன், நேற்று எனக்கு ஒரு சாக்லேட் கேக் தாங்க ஆர்டர் வந்திருந்தது. எங்களுடைய ரிலேஷனில் ஒரு குட்டி பையனுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன். அவனுக்கு சாக்லேட் கேக் தான் வேணும்னு சொல்லிட்டான். நார்மல் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் செய்யாமல் சாக்லேட் கனாஷ் செஞ்சு அப்படி லேயர் லேயராக நான் வச்சுட்டேன். பொதுவாக நார்மல் கேக் வந்து நம்ம செய்யும் போது க்ரீம் மட்டும் அப்ளை பண்ணுவோம். ஏன் சாக்லேட் கேக்கு கூட வெறும் க்ரீம் மட்டும் தான் நம்ம அப்ளை பண்ணுவோம். பட் இப்படி ஒன்ஸ் ட்ரை பண்ணி சாக்லேட் கேக் செய்யுங்க, செம்மையாக இருக்கும். அவுட்லுக் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்களா. ஸோ நான் எப்போதும் போல் மாடல் செய்யாமல் வேறு மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு இப்படி பண்ணேன். நம்ம இந்த பபுள்ஸ்லாம் வெடிப்போம்ல, இந்த பிளாஸ்டிக் கவரில் வந்து மில்க் சாக்லேட் இருக்குல்ல, அது ஃபுல்லாக ஊற்றி நான் இந்த ஓர லேயர்லாம் வந்து நான் வச்சுட்டேன். செம்மையாக வந்திருந்தது. அப்புறம் அந்த குட்டி பையனுக்கு வந்து நிறைய சாக்லேட் வைக்கணும்னு சொல்லிட்டான். அதனால் அவனுக்கு வந்து நிறையா கிட்கேட்டு, ஜேம்ஸ் மிட்டாயி, அதுக்கப்புறம் ஓரியோ பிஸ்கெட்டு, இதெல்லாம் அவனுக்கு பிடிச்ச மாதிரி வச்சு சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிட்டேன். இந்த சிம்பிளான கேக் லுக்கு வந்து நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த குட்டி விழாவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.